வணக்கம், நான் உங்கள் கவி. வாங்க இன்றைய கதை படிக்கலாம். கதைக்குள் போவதற்கு முன்னால் நம்ம சேனலை யாராவது ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். வாங்க இப்போ கதைக்குள் இணையலாம். யமுனா வீட்டு பெயர்ச்சூட்டு விழாவிற்கு சென்ற அனைவரும் சந்தோஷமாக அங்கிருந்து கிளம்பினார்கள். ரோஜாவும் அவள் குடும்பத்தினரும் திரும்பி போகும்போதே ஃபங்க்ஷன் நிகழ்வுகளை பற்றி பேசிக்கொண்டே சென்றனர். வீராவும் யமுனாவும் அற்புதமாக ஃபங்க்ஷனை முடிச்சிட்டாங்க. சாப்பாடெல்லாம் அருமையாக இருந்துச்சு இல்லடா மனோஜ்? ஏற்பாடும் பயங்கரமாக பண்ணி வச்சுருந்தாங்க, நிறைவாக இருந்துச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எல்லாரையும் பார்த்ததே சந்தோஷமா இருக்கு. யமுனாவை குழந்தையோட பார்த்தது எனக்கு இரட்டிப்பு சந்தோஷமா இருந்துச்சு என்றார் தர்மராஜ். ஆமாப்பா, நம்மளும் இதே மாதிரி அசத்திடணும் உங்க பேரனுக்கோ பேத்திக்கோ என்றான் மனோஜ். அதெல்லாம் நீ சொல்லணுமாடா, பயங்கரமா அசத்திடலாம் என்றார் அவர். ரோஜா வெட்கப்பட்டு சிரித்தாள். அதற்கு முன்னாடி வளகாப்பையே நம்ம அமர்க்களமா செஞ்சிடணும்பா என்று மனோஜ் சொல்ல, செஞ்சிடலாம்டா, என் குடும்பத்தோட முதல் வாரிசு எப்படி வருவாங்கன்னு பாரு என்று அவர்களும் பேசிக்கொண்டே வீடு வந்து சேர்ந்தனர். சரிம்மா ரோஜா, நீ போய் ரெஸ்ட் எடுமா, ரொம்ப நேரம் அங்கே உட்காந்துக்கிட்டே இருந்துட்ட என்றார் தர்மராஜ். சரிமாமா என்று சொல்லிவிட்டு மனோஜும் ரோஜாவும் மேலே அவர்களின் அறைக்கு சென்று விட்டனர். சாராவும் தர்மராஜனும் அவரவர் அறைக்குள் சென்றனர். காலெல்லாம் வலிக்குதான், நீங்க சொன்னது கரெக்டு தான். அங்கே உட்காரவே முடியலை, படுக்கலாம் போல தோணுச்சு. ஆனால் இடமில்லாததுனால அங்கே படுக்க முடியலை. வீடு ஃபுல்லாக ஒரே ஆளுங்களாக இருந்தாங்கல்ல, அதனால தான் என்றாள் ரோஜா. தெரியும்டி, உன் நிலைமை தெரிஞ்சதுனால தானே அங்கேருந்து உன்னைய கூட்டிகிட்டு வந்துட்டேன் என்றவன், சரி இப்போ படுத்துக்கோ, அதுக்கு முன்னாடி ட்ரெஸ்ஸை மாற்றிக்கோ என்று சொல்லிவிட்டு அவளை படுக்க வைத்து கால்களை அமர்த்தி விட்டான் அவன். அதெல்லாம் வேண்டாத்தான், நீங்களும் படுத்துக்கோங்க, நீங்களும் டயர்டாக தானே இருக்கீங்க என்றாள் ரோஜா. படுத்துக்கிறேன்டி, நீ முதல்ல நல்லா ரெஸ்ட் எடு, கொஞ்ச நேரம் கண்ணை மூடி தூங்கு என்றான் மனோஜ். இந்த பக்கம் சஞ்சயும் சுபாவும் வீட்டிற்கு வந்தனர். என்னங்க, எனக்கு கை காலெல்லாம் ரொம்ப வலிக்குதுங்க, கொஞ்ச நேரம் படுத்துக்கட்டா? அம்மா என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டு வரேன், பாவம் அவங்களுக்கும் கால் வலின்னு சொன்னாங்க என்று பாட்டியின் அறைக்குள் சென்றாள் சுபா. பாட்டி அசந்து தூங்கி கொண்டிருந்தார். அம்மா நல்லா தூங்கிட்டு இருக்காங்க, சரி நானும் கொஞ்ச நேரம் படுத்துக்கிறேன், சுஜியை மட்டும் கொஞ்ச நேரம் பார்த்துக்கோங்க என்று சுபா சொல்ல, சரிடி, நான் பார்த்துக்கிறேன், நீ போய் படுடி, நான் வரட்டா, ஏதாவது உதவி வேணுமா என்று சஞ்சய் கேட்க, என்னங்க என்னை நீங்கள் நிம்மதியாக தூங்க விட்டாலே அது பெரிய உதவிதாங்க என்றாள் அவள். ரொம்ப திமிரு தாண்டி உனக்கு, பாவம் பொண்டாட்டியே அசதியாக இருக்காளே, கை கால் அமுத்தி விடலான்னு கேட்டா நான் வராமல் இருப்பது தான் உனக்கு உதவியாக இருக்குமா? இருக்கட்டும் இருக்கட்டும், நீயே என்ன கூப்பிடுவல்ல, அப்போ வச்சுக்கிற உன்னைய என்றான் சஞ்சய். ஒரு வழியாக மாலை பொழுதை எட்டியது. சுபா அசந்து தூங்கி கொண்டிருந்தாள். பாட்டியும் எழுந்து விட்டார். சஞ்சய் எல்லோருக்கும் டீ போட்டு கொடுத்துவிட்டு ஒரு கப் டீயை எடுத்துக்கொண்டு அறைக்குள் சென்றான். சுபா நன்றாக தூங்கி கொண்டிருப்பதை பார்த்தவனுக்கு அவளை எழுப்ப மனம் வரவில்லை. இருந்தாலும் இவ்வளவு நேரம் தூங்க மாட்டாளே, என்னவா இருக்கும் என்று யோசனையோடு அவள் அருகில் சென்றவன் சுபா என்று குரல் கொடுத்தான். என்னங்க மணி என்னாச்சு என்றாள் சுபா. மணியா? அது ஆகுது 6, இன்னும் தூங்குறியே, அதான் என்னன்னு பார்க்கலான்னு வந்தேன். தூக்கம் கலைஞ்சிருச்சுன்னா டீ போட்டிருக்கேன் குடி, இல்லைன்னா தூக்கம் வந்தா தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வெளியில சாப்பாடு வாங்கி கொடுத்துக்கிறேன் என்று சஞ்சய் சொல்ல, இல்லைங்க வந்து படுத்தேனா வயிறெல்லாம் ஒரே வலி, அதான் வலி தாங்க முடியாம தூங்கிட்டேன் என்றாள் சுபா. வயிறு வலிக்குதா, ஏண்டி என்னாச்சு என்றான் அவன். அவள் தன் விரல்களை நீட்டி அந்த 3 நாட்கள் என்ற சுபா, 3 நாளைக்கு உங்களுக்கு எந்த வேலையும் கிடையாது என்றாள். ஏண்டி அப்படி சொல்ற, 3 நாள் தான் எனக்கு அதிக வேலை என்று சஞ்சய் சொல்ல, ஆமாண்டி, நீ இந்த மாதிரி நாட்களில் எந்த வேலையும் செய்யக்கூடாது, ஃபுல்லாக ரெஸ்ட் எடு, உனக்கு என்ன வேணும்னாலும் நான் பார்த்துக்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் பெண்கள் ரெஸ்டில் இருக்கணும், அதனால தான் இந்த மாதிரி கணக்கெல்லாம் வச்சுருக்காங்க, அதனால் நீ ரெஸ்ட்லேயே இரு என்றான் சஞ்சய். இதெல்லாம் உங்களுக்கு யார் சொல்லி கொடுத்தா என்றாள் சுபா. இதெல்லாம் யாரடி சொல்லி கொடுக்கணும், எனக்கே தெரியும், நான் படிச்சிருக்கேன் என்றவன், நைட் சாப்பாடு வெளியில் வாங்கிட்டு வரேன், நாளைக்கு கதையை நாளைக்கே பார்த்துக்கலாம், இப்போ நீ படுத்துக்கோ, நான் சுஜி ஹோம்ஒர்க் பண்ணிட்டுருக்கா, அவளை பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு சென்று விட்டான் சஞ்சய். எங்கப்பா சஞ்சய் சுபா என்றார் பாட்டி. படுத்திருக்காமா, உடம்பு சரியில்லையா என்று சஞ்சய் சொல்ல, அப்படியா, உடம்பு சரியில்லையா, என்ன பண்ணுது, இரு நான் போய் பார்த்துட்டு வரேன் என்று பாட்டி சுபாவின் அறைக்கு சென்று, என்னாச்சு சுபா உடம்புக்கு என்றார். ஒன்றும் இல்லைம்மா, தலைக்கு ஊத்திக்கிட்ட உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி வலிக்குது என்றாள் சுபா. அப்படியா, அப்போ ரெஸ்ட் தான் எடுக்கணும், நீ ரெஸ்ட் எடுத்துக்கோமா, வேலையை நான் பார்த்துக்கிறேன் என்று பாட்டி சொல்ல, உங்களுக்கு கால் வலி எப்படிம்மா இருக்கு? வந்ததும் உங்களை வந்து பார்த்தேன், நீங்கள் நல்லா தூங்கிட்டு இருந்தீங்க, அதான் எழுப்ப வேணான்னு பார்த்தேன். எனக்கும் உடம்பெல்லாம் ஒரே வலியாக இருந்துச்சுன்னு வந்து படுத்துட்டேன். இப்போ உங்களுக்கு பரவாயில்லையாம்மா என்றாள் சுபா. பரவாயில்லம்மா, அந்த மருந்து தேய்ச்சல்ல இப்போ நல்லா இருக்கு. சரி சரி, நீ ரெஸ்ட் எடு, நான் பார்த்துக்கிறேன் என்று சொல்லிவிட்டு பாட்டி வெளியே சென்று விட்டார். இரவு சாப்பாட்டை சஞ்சய் வெளியில் வாங்கி கொண்டு வந்து கொடுத்தான். அன்று இரவு சாப்பிட்டு பாட்டியும் சுஜியும் ஒரு அறையில் படுத்து கொண்டனர். என்னங்க, நீங்க மேலே படுத்துக்கோங்க, நான் கீழே படுத்துக்கிறேன். இந்த மாதிரி நேரத்தில் மேலே எல்லாம் படுக்கக்கூடாது என்று சுபா சொல்ல, யார் சொன்னது அப்படி சுபா என்றான் சஞ்சய். நாங்கெல்லாம் அப்படித்தான் இருப்போம் என்றாள் சுபா. யார் என்ன சொன்னாலும் பரவாயில்ல, இந்த மாதிரி நேரத்தில் நீ நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்கணும். உனக்கு உடம்புக்கு ரெஸ்ட் வேணும். நீ பெட்லேயே படுத்துக்கோ, அதில் படுத்தா தானே உனக்கு நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்க என்றான் சஞ்சய். எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் கீழேயே படுத்துக்கிறேன், பரவாயில்லைங்க என்று சுபா சொல்ல, அதெல்லாம் படுக்கக்கூடாது சுபா, நான் சொல்கிறேன்ல, மேலேயே படு, நான் உனக்கு கை கால் பிடிச்சி விடுறேன், நிம்மதியாக தூங்கு என்றான் சஞ்சய். ரொம்ப நன்றிங்க என்றாள் சுபா. எதுக்குடி நன்றியெல்லாம் நமக்குள்ள, தூங்கு, எதையும் யோசிக்காம என்றவன் குட் நைட் சுபா என்று சொல்லிவிட்டு கீழே படுத்துக்கொண்டான். கண்ணை மூடிய சுபாவின் கண்களிலிருந்து கண்ணீர் வழிந்து கொண்டிருந்தது. பழைய கதையை நினைத்து பார்த்தால் அவளின் முதல் வாழ்க்கையில் அந்த 3 நாட்கள் தான் அவள் படாத கஷ்டத்தை படுவாள். அவளின் காம வெறி கொண்ட கணவனால், மாமியாரால் சொல்ல முடியாத சித்திரவதையை அவள் அனுபவிப்பாள். இப்போ அவள் வாழும் வாழ்க்கையை அவளின் பழைய வாழ்க்கையுடன் ஒப்பிட்டு பார்த்ததினால் வந்த கண்ணீர் தான் அது. சஞ்சயுடன் வாழும் வாழ்க்கையை நினைத்து நிம்மதி பெருமூச்சு விட்டவள் அப்படியே கண்ணசந்தாள். இந்த பக்கம் ராஜியும் சரவணனும் பேசிக்கொண்டிருந்தனர். சூப்பராக இருந்துச்சுலங்க ஃபங்க்ஷன், நல்லா பண்ணியிருந்தாங்க. நம்ம வீட்லேயும் அதே மாதிரி பண்ணணுங்க. அப்புறம் அங்கே சாரா வந்திருந்தாலே நீங்கள் கவனிச்சிங்களா என்று ராஜி கேட்க, ஆமாம், சாப்பிடும்போது வந்தா பார்த்தேன், நான் தான் போய் பேசினேன் என்றான் சரவணன். ஓஹோ, பார்த்து பேசிட்டீங்களா? என்கிட்டயும் பேசினா. நல்லா இருக்கியா சாரான்னு கேட்டேன். நல்லா இருக்கேன், சரவணனா நல்லா இருக்காரான்னு என்கிட்ட கேட்டா. நான் உங்களை அவங்க இங்கே இருக்கிற வரைக்கும் லவ் கூட பண்ணலை, ஆனால் அவளுக்கு எப்படிங்க நான் தான் உங்களை கல்யாணம் பண்ணியிருக்கேன்னு தெரியும், எப்படி கரெக்டாக கேட்டா என்றாள் ராஜி. இது பெரிய ரகசியம், யாருக்கும் தெரியாது பாரு. இப்போதான் என் நண்பன் மனோஜ் போய் அங்கே தங்கி இருந்தானே, அவன் தான் சொல்லியிருப்பான், இல்லைன்னா அவ எப்படி கேட்பா என்றான் சரவணன். ஓ, அப்படி இருக்குங்க, மனோஜனா தான் சொல்லியிருப்பாரு என்றாள் ராஜி. சரி சரி, நீ தூங்கு, நான் காலையில சீக்கிரம் ஆஃபீஸ் போகணும் என்றான் சரவணன்.
சரிங்க, நீங்கள் படுத்துக்கோங்க, எனக்கு தூக்கம் வரல, நான் கொஞ்ச நேரம் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் என்று சொல்லிவிட்டு புத்தகத்தை புரட்டி கொண்டிருந்தாள் ராஜி. மறுநாள் காலை விடிந்தது. சுறுசுறுப்பாக எழுந்த தர்மராஜ் ஆபீஸுக்கு கிளம்பி கொண்டிருந்தார். மனோஜ் கீழே வந்தான். என்னப்பா கிளம்பிட்டீங்களா என்றான். ஆமாப்பா, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, அதுக்கு போகணும், அதனால தான் சீக்கிரம் போகலான்னு ரெடி ஆயிட்டு இருக்கேன். ரோஜா என்ன பண்றா என்றார் தர்மராஜ். அவ இன்னும் தூங்கிட்டு தான்ப்பா இருக்கா, நான் தான் காஃபி குடிச்சிட்டு போகலான்னு வந்தேன் என்றான் அவன். இவர்கள் பேசி கொண்டிருக்கும் போது சாராவும் வெளியே வந்தாள். குட் மார்னிங் மாமா. குட் மார்னிங் அத்தா என்றாள் அவள். குட் மார்னிங்மா, என்ன அதுக்குள்ளே எந்திரிச்சாச்சு என்று தர்மராஜ் கேட்க, ஆமாம் மாமா, எனக்கு ஒரு மீட்டிங் இருக்கு, நான் அந்த ஆஃபீஸ் விஷயமா சொல்லியிருந்தேன்ல, அது விஷயமா ஒரு ஆளை பார்க்க போகிறேன். அது மட்டும் சக்ஸஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்த வேலையை நம்ம ஆரம்பிச்சிட வேண்டியது தான் என்றாள் அவள். ஓ சூப்பர்மா, எப்படி போவ என்றார் தர்மராஜ். அவங்களே கார் அனுப்பி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க மாமா, அதுலேயே போயிட்டு வந்துடுவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்று சாரா சொல்ல, சரி சரி, பார்த்து பத்திரமா போயிட்டு நல்ல செய்தியோட வாமா. இது மாதிரி நிறைய கான்ட்ராக்ட் உனக்கு கிடைச்சி நீ பழைய மாதிரி கம்பீரமாக நிமிர்ந்து நிற்கணுமா, அதான் உன் அப்பாவோட ஆசை என்றார் தர்மராஜ். என்னைய ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா என்று தர்மராஜன் காலில் விழுந்தாள் சாரா. அவளை தூக்கி ஆசீர்வாதம் செய்தார் தர்மராஜ். ஆல் the best சாரா என்றான் மனோஜ். Thanks அத்தா என்றாள் சாரா. சரிம்மா, எனக்கு டைம் ஆகுது, நான் கிளம்புறேன் என்று சொல்லிவிட்டு கிளம்பினார் தர்மராஜ். சரிங்க மாமா, பத்திரமா போயிட்டு வாங்க என்றாள் சாரா. சாரா, காஃபி குடிக்கிறியா? நான் காஃபி குடிக்க போறேன் என்றான் மனோஜ். சரிங்க தான், நான் ப்ரஷ் பண்ணிட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு அறைக்குள் சென்று விட்டாள் சாரா. அஞ்சலை அம்மாவை அழைத்து, அம்மா 2 காஃபி போடுங்க, இன்னும் ரோஜா எழுந்திருக்கல, அவளுக்கு போட வேண்டாம் என்றான் மனோஜ். சரிங்க தம்பி என்று மனோஜுக்கும் சாராவுக்கும் காஃபி போட்டார் அஞ்சலை அம்மா. சாரா வெளியில் வந்தால் இருவரும் காஃபி குடித்து கொண்டிருந்தனர். இந்த ப்ராஜெக்ட் மட்டும் எனக்கு கிடைச்சிடுச்சுன்னா நான் ஒரு மீட்டிங் விஷயமா மும்பை போகிற மாதிரி இருக்கும் தான், கூட யாரை கூட்டிகிட்டு போகிறதுன்னு தான் தெரியல, மாமா கிட்ட தான் கேட்டு பார்க்கணும் என்றாள் அவள். அப்பா கிட்டேயா கேட்க போகிற? அவரும் ஒரே வேலையாக தான் தெரிஞ்சுக்கிட்டு இருக்காரு. சரி சரி கேட்டுப்பாரு, உனக்காக ஏதாவது டைம் ஒதுக்கி கூட வருவார். அப்பா வந்தால் தான் கரெக்டாகவும் இருக்கும். இது உன்னோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்டில் அவருக்கு நிறைய எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. மும்பையில் அவர் கிளைண்ட் நிறைய பேர் இருக்காங்க. அதனால் அவரை கூட்டிகிட்டு போனீங்கன்னா உனக்கு கொஞ்சம் உதவியாக தான் இருக்கும். அவர் அங்கே உன் கூட வந்தாலும் நான் போய் இங்கே ஆஃபீஸை பார்த்துக்குவேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை என்றான் மனோஜ். ரொம்ப thanks அத்தா என்றாள் சாரா.
ஏய், எதுக்கு இப்போ thanks எல்லாம் சொல்கிற? இதெல்லாம் ஒரு சின்ன உதவி, என் மாமா எனக்கு பண்ணினதுக்கெல்லாம் இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை என்றான் மனோஜ். சரி சாரா, நீ காஃபி குடிச்சுக்கிட்டு நான் போய் ரோஜா என்ன பண்ணுறான்னு பார்த்துட்டு வரேன் என்று சொல்லிவிட்டு மேலே சென்று விட்டான் அவன். இந்த பக்கம் சுபாவை எந்த வேலையும் செய்ய விடாமல் காலையில் சீக்கிரமே எழுந்து அவள் செய்வது போலவே அனைத்து வேலைகளையும் செய்து முடித்து சாப்பாடும் செய்து வைத்துவிட்டு சுஜியை ஸ்கூலுக்கு அனுப்பிவிட்டு சுபாவிற்கு தேவையான அனைத்து விஷயங்களையும் செய்து வைத்துவிட்டு ஸ்டேஷனுக்கு கிளம்பினான் சஞ்சய். சுபா, எல்லா வேலையும் செஞ்சு வச்சுட்டேன், குழந்தையும் ஸ்கூலுக்கு அனுப்பிட்டேன், சாப்பாடும் செஞ்சு வச்சிருக்கேன், சாப்பிட்டு ரெஸ்ட் எடு, எந்த வேலையும் நீ செய்யக்கூடாது, புரியுதா என்றான் அவன். நான் போயிட்டு சீக்கிரமா வீட்டுக்கு வந்துடுவேன் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் கிளம்பி விட்டான். சுபா எழுந்து குளித்து விட்டு வந்தாள். என்னம்மா எந்திரிச்சிட்டியா என்றார் பாட்டி. நான் இப்போதாம்மா எந்திரிச்சு குளிச்சுட்டு வரேன், அதுக்குள்ளேயும் அவர் எல்லா வேலையும் பார்த்து வச்சுட்டார் போல, பாவம் வேலைக்கு வேற போகணும், என்னைய ஒரு வேலையும் செய்ய விட மாட்டேங்கிறாருமா என்றாள் சுபா. ஏதோ போன ஜென்மத்தில் நீ புண்ணியம் பண்ணியிருக்க சுபா, அதனால தான் இப்படி ஒரு புருஷன் கிடைச்சிருக்கான் உனக்கு. இதுவும் ஒரு குடுப்பனை தான், எல்லாருக்கும் அமைஞ்சிடுறது இல்லை, உனக்கு அமைஞ்சிருக்கு. இந்த வாழ்க்கையை நீங்கள் சந்தோஷமா வாழணும். எப்பவும் நீங்கள் இதே மாதிரி ஒருத்தங்களை ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு மனசு நோகாமல் வாழ்ந்திடணும், அதுதான் என் ஆசை. உனக்கும் கூடிய சீக்கிரம் கடவுள் ஒரு வரத்தை கொடுக்கணும். உங்களுக்குன்னு ஒரு குழந்தை இருக்கணும் சுபா. கொடுக்குற கடவுள் நல்ல ஆண் குழந்தையா கொடுக்கட்டும். நானும் கடவுளை வேண்டிக்கிறேன். இப்போ நீ தலைக்கு குளிக்கிறது தான் கடைசி முழுக்கா இருக்கட்டும். இதுக்கு மேலே நான் நல்லா இருக்கும்போதே உனக்கு ஒரு கரு உருவாயிடுச்சுன்னா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் என்றார் பாட்டி. உங்க வாக்கு பலிக்கட்டுமா, எனக்கும் அப்படி ஒரு ஆசை இருக்குதான், பாப்போம். நமக்கு மேலே கடவுள்னு ஒருத்தர் இருக்காருல்ல, அவர் நடத்தி வைக்கட்டும், வேற யாருக்கிட்ட நம்ம கேட்க முடியும் அவரை தவிர என்றாள் சுபா. வேலையை முடித்து சஞ்சய் வீட்டிற்கு வந்தான். என்ன சுபா, நல்லா ரெஸ்ட் எடுத்தியா, சாப்பிட்டியா, எப்படி இருந்துச்சு என்னோட சாப்பாடு என்றான். எல்லாமே நல்லா இருந்துச்சுங்க, எனக்கு சாப்பாடு முக்கியமாக தெரியல, நீங்கள் என்கிட்ட காட்டுற அன்பு அது அளவில்லாத சந்தோஷத்தை எனக்கு கொடுக்குது. போன தடவையெல்லாம் பாட்டி என்னை கவனிச்சுக்கிட்டாங்க, இந்த தடவை நீங்களே என்னை கவனிச்சுக்கிறது எனக்கு சந்தோஷமா இருக்கு என்றாள் சுபா. போன தடவையெல்லாம் எனக்கு ஒர்க் அதிகமாக இருந்துச்சு, வீட்டில் இருக்கவே நேரம் இல்லை, அதனால தான் உன்னை கவனிச்சுக்க முடியல. இந்த தடவை அப்படி இல்லை, அதான் நானே உன்னைய பார்த்துக்கலாமேன்னு. அம்மாவுக்கு வேற உடம்பு சரியில்லை, அதனால தான் எல்லா வேலையும் நானே செஞ்சுட்டேன். சரிடி, டாக்டர் கிட்ட பேசிட்டேன், இன்னும் 2 நாளில் உன்னை கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க, நாம போய் உனக்கு செக்கப் பண்ணிட்டு வந்துடலாம். சொல்ல முடியாது சுபா, அடுத்த மாசமே குட்டி சஞ்சய் வந்தாலும் வந்துடுவான் என்றான் சஞ்சய்.
பார்க்கலாம் என்றாள் சுபா. இப்படியே 2 நாள் கழிந்தது. சுபாவை அழைத்து கொண்டு ஹாஸ்பிட்டலுக்கு சென்றான் சஞ்சய். டாக்டரும் சுபாவை முழுமையாக பரிசோதனை செய்தார். பிறகு இருவரையும் அழைத்து பேசினார். இந்த பொண்ணுக்கு எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லையே, நல்லா தானே இருக்காங்க, ஹெல்த்தியாகவும் இருக்காங்க. இவங்களுக்கு குழந்தை பிறக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லை. நான் சொல்கிற இன்ஸ்ட்ரக்ஷனை மட்டும் ஃபாலோ பண்ணுங்க. இந்த டேப்லெட்டை எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சீக்கிரமே நல்லது நடக்கும். நம்பிக்கையோடு இருங்க என்றார் டாக்டர். ரொம்ப நன்றி டாக்டர், அப்போது நாங்கள் கிளம்புறோம் என்று சொல்லிவிட்டு சஞ்சய் சுபாவை அழைத்து கொண்டு வீட்டிற்கு சென்றான். என்னடி இப்போ சந்தோஷத்தானே, உன் சந்தேகம் தீர்ந்ததா, உனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை என்று சஞ்சய் கேட்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னா அப்போ எதனால நமக்கு இத்தனை மாசமா குழந்தை இல்லை என்றாள் சுபா. குழந்தை பிறக்கும், நம்பிக்கையோட இரு, அதான் சொல்லிட்டாங்கல்ல, அவங்க சொல்றத ஃபாலோ பண்ணு, கண்டிப்பா குட்டி சஞ்சய் வர்றது உறுதி என்றான் அவன். சஞ்சயின் வார்த்தைகள் அவள் மனதிற்கு இதமாக இருந்தது. அப்படியே அவன் கைகளை பற்றி கொண்டு தோளில் சாய்ந்து கொண்டாள். அவனும் அவள் உச்சந்தலையில் முத்தமிட்டு நம்பிக்கையோட இருடி பொண்டாட்டி என்று காரை வீட்டை நோக்கி வேகமாக ஓட்டினான். இந்த கதையை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா கமெண்ட்ல சொல்லுங்க. பொறுத்திருந்து நாளை பார்ப்போம். நன்றி, வணக்கம். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் எல்லாரும் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொண்ணான கையால் அந்த லைக் பட்டனை மட்டும் தட்டிட்டு போயிடுங்க. நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணவே இல்லை. ப்ளீஸ் எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் முழு ஆதரவையும் எனக்கு தரும்படி அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.